இரண்டு தான் அடிப்படை. இஸ்லாத்துல வந்து குர்ஆன்ல இருந்து காட்டுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை காட்டுங்க. சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ் செய்யாமையா செஞ்சிருப்பாங்கன்னா ஆமா, செய்யாம செய்வாங்க. செஞ்சதைத்தான் செய்வாங்கன்னு கிடையாது, செஞ்சதை மாத்தவும் செய்வார்கள். நீங்க சொல்றீங்க செய்யாதே செய்வாங்கன்னு. ஒரு ஹதீஸ்ல முஸ்லிம்ல வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல மூன்று தலாக் என்பது கான தலாக்கு தலாசு அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஹதி அபீபக்கரின் வ சதுரம் மின் இமாரத்தி உமர். அதான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலையும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் உமர் ரலியல்லாஹுடைய துவக்க காலத்திலையும் முத்தலாக் என்று ஒருத்தன் சொன்னால் இன்னமா யு அத்து வாஹிதா, ஒரு தலாக் என்றுதான் அது நடைமுறையில் இருந்தது. முத்தலாக் விட்டான்னு ஒருத்தன் சொல்றான், மூணு தலாக் அல்ல, ஒரு தலாக்கு தான் அது, ஒரு தடவை தான் சொல்லி இது நான் சொல்லல, ஹதீஸ். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல ஆதாரப்பூர்வமாக இடம்பெற்றிருக்கிற ஒரு ஹதீஸ். என்ன வருதுன்னு கேட்டா, கான தலாக்கு தலாசு, மூணு தலாக்கு என்று சொல்ற அந்த சொல்லு ஒரு தலாக்கு தான். மூணு தலாக்குன்னு ஒருத்தர் சொன்னதுனால மூணு தலாக்கு ஆகாது, அவங்க சேர்ந்து வாழலாம். ரெண்டாவது தடவை வாழ்ந்துட்டு ஒரு தலாக்கு சொல்லுவானே, அதான் ரெண்டாவது தலாக்கு. மர சேர்ந்து வாழ்ந்துட்டு இன்னொரு காலகட்டத்தில் சொல்லுவானே, அதான் மூணாவது மூணாவது தலாக்குன்னா சேர்ந்துட்டு மறுபடி சொன்னா தான் அடுத்த தலாக்கு வரும். இப்படி எல்லாம் நம்ம வந்து புரிந்து வைத்திருக்கிறோம் இப்ப. ஆனா ரசூல்லா காலத்துல இதே மாதிரி தான் இருந்து உமர் இல்லா என்ன செய்யறாருன்னு கேட்டா, இது வந்து ரசூல்லா காலத்துல இப்படி இருக்குதுல, அவர் ஆட்சிக்கு வந்தவுடனே இது மக்கள் வந்து ரொம்ப அவசரப்பட்டு தலாக்கு சொல்லிவிடுகிறார்கள், நிதானம் இல்லாமல், இதை நம்ம மாத்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. அம்லைனாங்கிறாரு, நினைச்சா மாத்திருவோம்னு சொல்றாரு. மாத்தி விட்டு அம்லான்னு வருது, மாத்திட்டாருன்னு வருது. மூணு தலாக்குன்னு இனிமே சொன்னால் மூணு தலாக்கு தான். இது முஸ்லீம்ல ஹதீஸ் வருது. இப்ப ரசூல்லா சொல்லாமையா சஹாபி சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க கேக்குறீங்க. சொன்னதுக்கு மாத்தமா சொன்னாங்கன்னு நான் சொல்றேன். சொன்னதுக்கு தெரிஞ்சுக்கிட்ட ரசூல்லா சொன்னது என்னதான், அது மூணு தலாக்குன்னு சொன்னா ஒரு தலாக்குன்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. இதை ஒத்துக்கிற முடியாது. இது ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு தலாக்கு சொல்றாங்க. இனிமே மூணுன்னு சொன்னீங்கன்னு வைங்க, மூணு ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மூணுன்னு ஆக்கி விட்டாருங்க. அதுதான் மதுஹபுல முத்தலாக்குன்னு கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, இப்ப வந்து நம்ம சகாபாக்களை பின்பற்றுவதா ரசூல்லா பின்பற்றுவதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னதை மாத்திருக்கு இவங்க யாரு? அப்ப அதுல என்ன எதனால சொன்னாங்க? அதுக்குள்ள நான் நுழைய விரும்பவில்லை.